கோவை வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பராசக்தி திரைப்படத்தை காண 700 பேருக்கு டிக்கெட் வழங்கினார். திரைப்படத்தை கழக உடன்பிறப்புகளும் மற்றும் பொதுமக்களும் கண்டு ரசித்தனர். கோவை வடக்கு மாவட்ட திமுக சார்பாக பராசக்தி திரைப்படத்தை காண ஏற்பாடு செய்யப்பட்டது. வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி தலைமையில் 700 பேருக்கு ஆலாந்துறை கோகுலம் திரையரங்கில் மாலை காட்சி இலவசமாக காண்பிக்கப்பட்டது. முன்னதாக பேசிய வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, 1952ல் பராசக்தி வெளிவந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்தி அன்றிருந்த பாமர மக்களை தட்டி எழுப்பியது. அன்று இருந்த தமிழர்கள் எவ்வாறு பாதிக்கப்பட்டார்கள் என்றும் தமிழர்களின் நிலைப்பாட்டை தெளிவாக கலைஞர் வசனத்தில் எடுத்து கூறியது போல நமது தாய்மொழியாம் தமிழை காக்க இன்றைய மாணவர்களிடம் புரட்சியை ஏற்படுத்தும் வகையில் ஹிந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்ற ஒற்றை கூற்றை திரையின் மூலம் கொண்டு சேர்க்க தற்போது வெளியான பராசக்தி திரைப்படம் பார்க்க தொண்டாமுத்தூர் பகுதி திமுகவை சேர்ந்த அனைத்து கழக உடன்பிறப்புகளும் வருகை புரிந்துள்ளனர். மீண்டும் 2026ல் மு.க. ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் நாற்காலியில் அமர அனைத்து தொண்டர்களும் பாடுபடுவோம் என உறுதியேற்கிறோம். ஆலாந்துறையில் கோகுலம் திரையரங்கில் 700 டிக்கெட்டும், இடையர்பாளையம் பகுதியில் உள்ள கிருத்திகா தியேட்டரில் 400 டிக்கெட்டும் ஏற்பாடு செய்யப்பட்டது. மேலும் இந்த திரைப்படம் அன்றைய பராசக்தி சிவாஜி கணேசன் பேசிய வசனத்தில் எவ்வாறு புரட்சி இருந்ததோ அதே போல் இப்போது நடிகர் சிவகார்த்திகேயன் பேசும் வசனம் இப்போதுள்ள இளைஞர்களின் தமிழ் உணர்வை தூண்டும் வகையில் இந்த பராசக்தி படம் கண்டிப்பாக இருக்கும் என தெரிவித்தார்.
1952ஆம் ஆண்டு ஒரு பராசக்தியிலே நம்முடைய தமிழகத்தை ஒரு புரட்சி ஏற்படுத்தி அன்று இருக்கக்கூடிய பாமர மக்களை எல்லாம் தட்டி எழுப்பி அன்று இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய நிலைப்பாட்டுகளை எப்படியெல்லாம் தமிழர்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்பதை பராசக்தி படத்தின் மூலமாக தெளிவாக எடுத்து கூறிய டாக்டர் கலைஞர் வழியிலே இன்று இப்பொழுது ஒரு பராசக்தி படத்தை வெளியிட்டுள்ளார்கள். அந்த பராசக்தியிலே நம்முடைய தாய்மொழியாம் தமிழை காக்கின்ற வகையிலே இன்று இருக்கக்கூடிய மாணவர்களிடம் அந்த புரட்சியை ஏற்படுத்துகின்ற வகையிலே இந்தி திணிப்பை என்று எதிர்ப்போம் என்கின்ற கொள்கை அடிப்படையிலே நம்முடைய தமிழ் மொழியை வாழ்க என்கின்ற அடிப்படையிலேயும் நம்முடைய பராசக்தி படத்திலே இன்று ஒரு தெளிவான ஒரு சிந்தனை ஓட்டத்தோடு இங்கு இன்று இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் தெளிவாக பரவக்கூடிய இந்த திரையரங்கிலே தெரிவிக்கின்ற வகையிலே இந்த பராசக்தி படத்திற்கு எங்களுடைய தொண்டாமுத்தூர் தொகுதியில் அனைத்து நிர்வாகிகளும் இந்த படத்திற்கு வருகை தந்துள்ளார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்று நம்முடைய தலைவர் முதல்வரை 2026 முதல்வராக்குவதற்கு அனைவரும் ஒற்றுமையாக பாடுவோம் என்பதையும் இந்த நேரத்திலே உறுதியேற்கிறோம். நன்றி.
எத்தனை நேரத்துக்கு டிக்கெட் கொடுக்குறேன்னா எங்க இடத்துல எத்தனை டிக்கெட், இலவச டிக்கெட் எவ்வளவு கொடுக்குறாங்க?
இன்று கோவை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக இன்று நம்முடைய தொண்டாமுத்தூர் தொகுதியிலே ஆலந்துறை கோகுல் தியேட்டரிலே 700 டிக்கெட்டுகள் இன்று விற்பனை வழங்கப்பட்டு அனைத்து நிர்வாகிகளுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. அதே போல கவுண்டமலையத்திலே இடையர்வளையம் கீர்த்திகா தியேட்டரிலே 400 டிக்கெட்டுகள் இன்று இலவசமாக வழங்கப்பட்டு அங்கேயும் இந்த பராசக்தி படத்தை நம்முடைய கழக தோழர்கள் மற்றும் இளைஞர்களால் பார்த்து ஒரு தமிழ் உணர்வை ஏற்படுத்துகின்ற வகையிலே இந்த பராசக்தி படத்தை பார்க்கின்ற வகையிலே ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மக்கள் வரவேற்பு எப்படி இருக்குன்னா?
பராசக்தி படத்தை பொறுத்தளவிலே பழைய பராசக்தியிலே நம்முடைய சிவாஜி வசனத்தை பார்த்ததை போல இன்று இருக்கக்கூடிய இப்போது இருக்கக்கூடிய இளைஞருடைய நடிகராய் இருக்கக்கூடிய நம்முடைய சிவகார்த்திகேயனுடைய இளைஞருடைய எழுச்சி நாயகனாய் இருந்து இன்று இந்த பராசக்தி படத்தையும் பார்க்கின்ற வகையிலே இளைஞர்களுக்கெல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு இளைஞர்களுக்கு ஒரு புரட்சியை ஏற்படுத்துகின்ற வகையிலே, தமிழ் உணர்வை ஏற்படுத்துகின்ற வகையிலே இந்த பராசக்தி படம் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அக்கா உள்ள போய்ங்க அப்படியே. தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர்.
உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க.
ஒரு நிமிஷம் நின்று போங்க, டிக்கெட் கணக்காகிட்டு. டிக்கெட் கணக்காகிட்டு.
ஆந்திர வேலூர் கழக சார்பா.